லெஃப்டிஸ்ட் என்ன சொன்னால் இது முடிஞ்சு போனது, இத்து போன உளுத்து போன ஒரு ஃபிலாசபி அது. அது ப்ராக்டிக்கலாக வேலையே கிடையாது. rahul காந்தி என்ன அட்வைசராக எடுத்திருந்தா நான் அவரை ஜெயிக்க வச்சு காட்டுவேன். நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நான் வந்து கவுல் கோத்திரத்தை சேர்ந்தவன், தத்தாத்திரேய கவுல் தத்தாத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டுக்கு மேலே பூணூல் போட்டு போகிறீங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நான் வேணாம் சொல்கிறேன். அதை நீங்கள் கிடைச்ச வாய்ப்பை நழுவு விட்டீங்களே. ஏன்னா அங்கே கொள்கை ரீதியாக அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. அவங்க
சார், நான் இந்த கேள்வியை கேட்க ஆரம்பித்தோடனே இந்த சேனலில் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறதுக்கு ஒன்று வச்சுருக்காங்களான்னு என் மேலே நீங்கள் கோவப்படக்கூடாது. இப்போ மேன் டு மேன், இந்த கிரிக்கெட்லேயே கூட பார்ப்பாங்க, மேன் டு மேன் அப்படிங்கிற ஒரு அனலைஸ் இருக்கும் சார். இப்போ இந்த தேர்தல் அந்த விஷயத்தில் நியூ ஓட்டர்ஸ் அப்படிங்கிறதையும் ஒன்று பார்ப்பாங்க. அதாவது first time voters, new voters அப்படின்னு. இப்போ நீங்கள் பாருங்கள், இவருக்கு கிட்டத்தட்ட 75 வயசை தாண்டிடுச்சு மோடிக்கு. இப்போவும் பாருங்கள், இங்கே என் மண் என் மக்கள் யாத்திரை போகிறாரு அண்ணாமலை. அவர் ஒரு யங் சாப், ஒரு சரிஸ்மேட்டிக் இருக்குன்னு தான் இளைஞர்களும் ரொம்ப ஆர்வமாக அதில் பங்கெடுக்கிறான் பார்க்குறான். ஸோ ஒரு சின்ன வயசு இருந்தால் இயல்புலேயே அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு வரும். இப்போ rahul காந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிம்மாக ஒரு ஷர்ட்லாம் டிஷர்ட்லாம் போட்டு, இப்போ உங்களை மாதிரி ஒரு டிஷர்ட் போட்டு ஜாலியாக ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் மாதிரி யாத்திரையெல்லாம் போகிறாரு. அப்படிங்கிறப்ப இயல்புலேயே இளைஞர்களுக்கு இது மாதிரி ஒரு இளைஞன் ஒரு பிரதமராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தானே தோணும். ஃபஸ்ட் டைம் ஓட்டர் அப்படி தானே சூஸ் பண்ணுவான் அப்படின்னு ஒரு லேமேன் போல் உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்குறேன். இதுக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்?
கரெக்ட். எனக்கு rahul காந்தி பிடிக்கும் உண்மையிலே. நான் அவரை கிண்டல் பண்ணுறதில்லை. நான் வந்து rahul காந்தி ஜெனுவனான, ஏன்னா என்ன congress இல் ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லை, நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன். இது genuine person. But somewhere அவரோட என்ன சொன்னால், அவரோட அட்வைசர்ஸ் எல்லாம் இப்போ உதாரணமாக சந்தீப் சிங்னு ஒரு ஆள் இருக்கார். அவங்க வந்து ஐசா அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐயோட ஸ்டூடெண்ட். அவங்க வந்து பிரியங்கா காந்தியோட செக்ரட்டரியாக இருக்கார். அவரெல்லாம் அட்வைசர் இருக்குது. சச்சின் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லெஃப்டிஸ்ட். இவங்கெல்லாம் லெஃப்டிஸ்ட் என்ன சொன்னால் இது முடிஞ்சு போனது, இத்து போன உளுத்து போன ஒரு ஃபிலாசபி அது. அது ப்ராக்டிக்கலாக வேலையே கிடையாது. இந்த லெஃப்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியும் முடிஞ்சு போச்சு இந்தியாவில், லெஃப்ட் திங்கிங். ஆனால் இவங்க என்ன சொன்னால் எல்லா ஸ்டுடியோவிலும் போயிட்டு மறுபடியும் வந்து எல்லாருக்கும் அறிவை வாரி வாரி வழங்குறதுக்கு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க இந்த லெஃப்டிஸ்ட்டு. இவனுக்கு அட்வைஸ் பண்ணுறதுனால இவர் இதுலேருந்து எப்போ தப்பிக்கிறாரோ அப்போ rahul காந்தி ஜெயிக்க முடியும். என்னை பொறுத்த மட்டும் rahul காந்தி என்ன அட்வைஸராக எடுத்திருந்தா நான் அவரை ஜெயிக்க வச்சு காட்டுவேன். ஏன் அட்வைஸ் பண்ணி போகிறேன் ஒன்று. ரெண்டாவது என்ன சொன்னால், இளைஞர்களாக இருந்தால் மட்டுமே அவங்களை இளைஞர்களை கவர முடியும்னு சொல்ல முடியாது. நமக்கு ஏபிஜே அப்துல் கலாம் இருந்தார். மாணவர்களையும் இளைஞர்களையும் ஊக்குவித்து உற்சாகமூட்டி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது யார்?
75 வயசான அவர் தான். உன்னுடைய செயல், உன்னோட செயல் தான் வந்து உன்னோட நீ என்ன செய்யற, எப்படி இருக்க அப்படின்னு. அது narendra modi கிட்ட இருக்குது. rahul காந்தி கூட பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு இல்லை. அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி அக்ரோபேட்டிக்ஸ் பண்ணுறாரு, அவங்க போகிற இடத்துல நடுவில் அந்த நியாய யாத்திராவில் புஷ்அப்ஸ் எல்லாம் எடுக்கிறது எல்லாம் நல்லா இருக்குது. அவன் உட்காந்துருக்க பின்னாடி சந்தீப் சிங் தானே உட்காந்துருக்கான். அவன் சொல்கிறது வந்து ஒரு காலத்துக்கு ஒவ்வாத சில கொள்கைகளை வைத்துக்கொண்டு அதை அட்டர் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அவங்க எப்போ இந்த நாட்டோட பல்ஸ் நஷ், இந்த நாட்டோட நரம்பை பிடிச்சு பார்த்து எப்படி பல்ஸ் பார்க்குறோமோ அது மாதிரி பார்த்துட்டு, இப்போ உதாரணமாக அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது, இந்த ராமர் கோவிலுக்காக கூப்பிட்டாங்க, அட போயிருந்திருக்கலாம், you can take credit. Ramar கோயிலுக்கு போயிட்டு நீ போய் மத்திய பிரதேசில் அந்த உஜ்ஜைன் கோயிலுக்கு போய் மகாகாலெலாம் கும்பிட்டு போய் கும்பிட வேண்டியதானே. நீங்கள் சொல்லிக்கிறீங்க நான் வந்து கவுல் கோத்திரத்தை சேர்ந்தவன், தத்தாத்திரேய கவுல் தத்தாத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டுக்கு மேலே பூணூல் போட்டு போகிறீங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நான் வேணாம் சொல்கிறேன். அதை நீங்கள் கிடைச்ச வாய்ப்பை நழுவு விட்டீங்களே. ஏன்னா அங்கே கொள்கை ரீதியாக அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை, அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. இந்தியாவில் என்ன சொன்னால் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க இப்படி தான் போகிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் அதுக்காக நீங்கள் உங்களோட அந்த கொள்கையை மாற்றிக்கணும்னு சொல்ல, செக்யூலரிசம்ங்கிறத அதில் மாற்றி அதை வச்சுங்க. நீங்கள் செக்யூலரிசம் முஸ்லீம்களோட இது பண்ணுறது. நான் இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். Congress உக்கு 12 கோடி ஓட்டு இருக்குது, கிட்டத்தட்ட 4 கோடி ஓட்டு மைனாரிட்டி ஓட்டு. அவன் அந்த 4 கோடியே தான் பார்த்துட்டு இருக்கான், அந்த 8 கோடி உனக்கு மொத்தம் போட்டிருக்கானேங்கிறத பார்க்கறது இல்லை. அது ஒரு பெரிய ஸ்கியூடு, ஒரு ஒரு கோணலான பார்வையாக இருக்கிறது. அது மாறணும் அவங்கக்கிட்ட. மாறி பெரும்பான்மை மக்களுக்கு இது வந்து அவங்களே கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. 2009 14 தோத்ததுக்கப்புறம் அவங்க கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆண்டனி கமிட்டியில் அவங்க இதை தான் கொடுக்குறாங்க. People perceive Congress as anti Hindu பார்ட்டின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளில வரணும். அது ஏகே ஆண்டனி நம்ம கேரளாவை சேர்ந்தவர் கொடுத்தார். ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த அறிக்கை வாங்கி அது ஒரு குப்பை தொட்டியில் இல்லைன்னா கோல்ட் ஸ்டோரேஜில் போட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ இது எப்போ மாற்றுறாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்க சொன்னால், அந்த அட்வைசர் பல பேர்லாம் வந்து பை டிஃபால்ட் எனக்கு கிடச்சிரும், narendra modi தப்பு பண்ணுவார், அப்போ பிஜேபியை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க, அப்போ நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது நடக்கிறதா எனக்கு தெரியல. இவங்க வந்து அந்த மாதிரி சிந்தனையில் இருந்தாங்கன்னா இன்னும் பின்தங்கி தான் போயிட்டுருப்பாங்க. அதுலேருந்து வெளியில் வரணும். அவங்க நரேட்டிவ் செட் பண்ணணும். அவங்க நரேட்டிவ் இந்த மாதிரி நரேட்டிவ் எல்லாம் ஆகாது. சௌக்கிதார் சோறு இல்லைன்னா அது பண்ணு, அதெல்லாம் நடக்காதீங்க. நீங்கள் காலம் மாறிவிட்டது. இளைஞர்கள், நான் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூலமாக சொல்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன், ஆனால் இதுக்கான கோடிட்டு மட்டும் காட்டிடுறேன். இந்தியாவில் நிறைய இளைஞர்கள் ஓட்டு போடுவது பிஜேபிக்கு தான், பிஜேபிக்கு தான் நிறைய. ஏன்னா சென்சஸ் டாட்டாவை வச்சு எக்ஸ்ட்ராபொலேட் பண்ணி நாங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். அதில் பார்க்கும்போது ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிறது டெமோகிராஃபியில் உங்களுக்கு, அதில் எத்தனை இவங்களுக்கு. அதே போல் இளைஞர்கள் அதிகமாக எம்பியாக இருக்கிறதும் பிஜேபியிலேருந்து தான். அஃப்கோர்ஸ் congress உக்கு பிஜேபியில் இருக்கிற 6ல் 1 பங்கு தான் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க 50, அவங்க 303, 1/6 தான் இருக்குது. அதனால் அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். அதனால் இது பற்றி வந்து இது பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு நிறைய, அப்புறம் இவங்க கையில் லெஃப்டிஸ்ட் கையில் தான் எல்லாம் மீடியா கீடியெல்லாம் இருக்குது. இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளில வந்திருக்கு. அவங்க ஏதாவது எழுதிட்டு இருப்பாங்க. கடைசியில் என்ன சொன்னால், எண்ட் ஆஃப் the டே யார் எலெக்ஷனில் ஜெயிக்கிறானோ அவன் தான் வெற்றி பெறான். அதனால் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். rahul காந்தி இதை புரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.